நான் வெட்ட வந்த கூலியை சுட்டு போட்டு வீரனா காட்டினியே. இந்த புஷ்பா ஒன்னு ரெண்டு ரெண்டு படம் வந்து இந்த செம்மரை கட்டி வெட்டி ஏத்துறவனே கதாநாயகனா நடிச்சு படம் ஓடிச்சு. அப்ப என்ன பண்ண என்ன பண்ண அந்த முதலாளியை நீ வழக்கு போட்டு கைது பண்ண உனக்கு துணிவு இருந்ததா? கூலி நீ என்னை வெட்டி போட்டு என்ன கண்ணா நீ வெளியில என்ன காட்டுற? தமிழன் திருடன்னு காட்ட நினைக்கிறேன். அதானே பொருள், அதானங்க அர்த்தம். தமிழங்க கட்ட திருடுறவங்க அப்படிதானே காட்டுற. இப்ப படத்தை எடுத்து எங்களுக்குள்ள நாங்க கொடுமைப்படுத்துறோம், நாங்க கஞ்சா கடை தங்கம் கடத்துறோம். டேய், உங்களுக்கெல்லாம் கொழுப்பு தானே, சும்மா இதா இருந்துக்கணும். இந்த மாதிரி இந்த தேர்தல்களை எனக்கு மயிரை வச்சு தூக்கி போட்டு போயிருவேன், பாத்துக்க. சேட்டை பண்ணிட்டு அலையாத நீ. ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வரை எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது. ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க. இங்க எல்லா பயிலும் பிடியில நன்னையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம். வந்து மொத்தமா ஒரு வேலையும் கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்துறான். தூக்க ஆடுறான்னு அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. தேவையில்லாத தேவையில்லாதது. வருத்தம் தெரிவிக்கிறது கடிதம் எப்படி? லோக்கல் ஸ்டேட்ஸ் என்ன நாங்கள் என்ன?